மருது பாண்டினா யாருங்க? பிளீஸா? என்னது என்னது பி பிஓ ஐயா? முத்துப்பாண்டியா? உண்மையாக பேச மாட்டேன், பொய்யெல்லாம் பேச மாட்டேன். ஃபோன்லேயும் அவன்கிட்டையும் பேசி காசு கேட்க மாட்டேன். இந்த கே சொல்கிறல்ல, செய்கிறியா? புருஷனாலாம் வர வேணாம். நீ வந்து பொய் புறாடு பேசிக்கிட்டு இருக்க. நாளைக்கு காலை லைவ் வாங்க, நானும் வரேன் பாட்டி. எட்டு மணிக்கு வருவேப்பா. நைட்டியை போட்டுக்கிட்டு பஸ் தருவாங்க யூடியூப்ல. எனக்கு அதனால தான் ரொம்ப பிடிச்சிருக்கு யூடியூப். I love you. சரிங்களா? வேற இல்லாட்டி நான் வந்து எத்தனையோ இன்ஸ்டா இருக்கேன், மோஜில் இருக்கேன். நான் தப்பாக சொல்லலை. நான் போவேன், அப்பப்போ போவேன், வந்துடுவேன். இருக்க ஆ நானே சிரிக்க முடியல. இவ்வளவு நேரம் பேச என்ன யாரு தெரியல. அட போங்க. என் பேர பிள்ளை எல்லாமே தூங்க போயிடுச்சுங்க. ஓகே பாட்டி. ஆ வா, நாளைக்கு ஆயா நாளைக்கு வருவேன். நான் இப்ப நல்லா தூங்க போறேன் பேசாம. ஆ அப்பாடி. எங்க லப்பர அப்பாடி. ஓ ஆள் மூஞ்சி பாரு. போடி வாடின்றாங்க ஒருத்தனே. அது வேற யாரா இருக்க மாட்டேங்க, உள்குத்து சொந்தக்காரங்க. ஆ பாய். சரி சாமி, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா சாமி. நான் வந்து யூடியூப் வியூவர்ஸை கொடுக்க மாட்டேது, என்னன்னு தெரியல. இப்போ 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 போட்டு பார்த்தா தான் தெரியும் வியூவர்ஸ் கொடுத்துருக்காரா. நான் வந்து எப்படியோ ரெண்டு மணி நேரம் பண்ணிட்டேன். சரியா? போயிட்டு வாங்க. இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். பதினாறு செல்வங்களும் பெற்று பேரும் புகழோட நல்லா இருக்கணும். நான் வாழ்ந்த கஷ்டப்பட்ட காலத்துலலாம் நான் வேலைக்கு போய் பிள்ளை குட்டியெல்லாம் என்னோட நேமு உத்ரா சரி சாமி எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு இதே நல்ல பிள்ளைன்னு சொன்னாங்களா, இன்னைக்கு இதே நல்ல பிள்ளைன்னு சொன்னாங்களா? ஏன்னா என் லைவை ஒரு சிலர் எடுத்து போட்டு பார்ப்பாங்க, அதனால் பே லைவில் பேசுகிறோம். ஆ நல்ல பிள்ளைன்னு சொல்கிறவன் பூரா அள்ளி கொடுக்க போகிறானா? இல்லை நல்லா இல்லை கஷ்டப்படுதுன்னு அள்ளி கொடுக்க போகிறாளா? ஆம்பளை பொம்பளை எவளும் எதுவும் செய்ய மாட்டாளுங்க, பச்சை தண்ணி கொடுக்க மாட்டாளுங்க. அவ்வளவு ரூபாயெல்லாம் வேணாம், ஒரு ரூபாய் இருந்தால் அனுப்புங்க, ஊறுகாய் வாங்க. சரி சரி வாங்கி தரேன். ஏன்னா அதனால் வந்து நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது. அதை தவறாக பயன்படுத்தாம அதை வந்து அப்புறம் என்ன அப்படியே ஆடக்கூடாது.
ஆடக்கூடாது. அப்படியே பையா போகணும். பையா போய் எதில் போய் சேருதோ அப்போ சேரணும். அதனால் வந்து அவங்கவுங்க அமைதியாக இருங்கப்பா. உத்ரா பெயர் கேட்கும்போதே மனதில் பக்குன்னு சாக்கடிக்குது. ஆமாம், நல்லா இருக்கு பேர் உத்ரா. உத்ரா உத்ரா பாப்பா. சரி போய் தூங்கு பாப்பா. ஆயா வந்து தூங்குறேன். சரியா? ஆயா வந்து தூங்கவா? கட் பண்ணிடவா? சாப்பாடு இருக்கா என்னன்னு தெரில. ஒரு வாய் சோறு போட்டு சாப்பிட்டு மாத்திரையை போட்டுட்டு தூங்க போகிறேன். சரியா? வேண்டாம், போய் தூங்கு தூங்குங்கள் சிம்ரன். ஆடலாம் மாட்டேன் நான், ஆடலாம் மாட்டேன். சும்மா எப்பா கிராமத்துலலாம் ஆடுற ஆளுங்க தெரியுமா? அப்புறமேட்டுக்கு கோரிப்பாளையத்தில் வந்து கோயிலில் திருவிழா வைப்பாங்க. குமாரி பூரா ஆடுவா, எல்லா பேரும் ஆடுவா தெரியுமா? நாங்களாம் அப்போல்லாம் ஆட மாட்டோம். எங்கள் தாத்தா அடிப்பார். நாங்களாம் ஆட மாட்டோம். அப்படியே வேடிக்கை கூட பார்க்க விட மாட்டார் எங்கள் தாத்தா. வீட்டை விட்டு வெளியே போக மாட்டோம். அப்படி இருப்போம் நாங்கள். நமக்கு எழுதியிருக்குப்பா, ஆடணும், மேக்கப்லாம் போடணும்னு எழுதியிருக்கு. வேறு தவறு எதுவும் செய்யலைல. தவறாக எதுவும் என்ன செய்யலை, தவறாக யார்கிட்டையும் பேசலை. அந்த மாதிரி நமக்கு எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா வயசு வயசு வேறு ஆயிடுச்சு. நம்மளை பார்த்துட்டு ஐயோ அந்த அம்மாவா அப்படின்டுவாங்க. அந்த இது போதும். சரியா? அவ்வளோதான். சரி, சாப்பிடுங்கள் ஆயா, தூங்குங்கள். கறி சோறு சாப்பிடுங்கள். சரி சாமி, வச்சிடவா? நீங்கள் தூங்குங்க. நல்லா இருங்க, நல்லா இருங்க.